நல்லா தான் சார் இருந்தேன். ஒரு பத்து நிமிஷம் இந்த ஆள் பேச்சை கேட்ட சார் பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு ஆக்கி விட்டானா பார்த்துக்கங்களேன். இவன் பேசுற பேச்சை கேட்டு சட்டையை எடுத்து பேண்ட் கீழே போட ஆரம்பிச்சுட்டேன், பேண்டை எடுத்து மேலே போட ஆரம்பிச்சுட்டேன். ஏன்டா போக மாட்டேங்குதுன்னு அதுக்கப்புறம் பார்த்தாதான் தெரியுது மாத்தி போட்டிருக்கேன்ட்டு. அதுலேருந்து மீண்டும் வெளியில வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு சார். பெரிய போராட்டம் தான் உண்மையிலே. இந்த ஆள் பேச்சை முழுசா கேட்டிருந்தேன்னு வைங்கள, பினாயில் எடுத்து பாத்திரத்துல ஊற்றி ஏன் இன்னும் கொதிக்கல பொங்கலன்னு உட்கார்ந்து வந்துருக்கணும். இல்லைன்னா பாலை எடுத்து பாத்ரூம்ல ஊற்றி ஏன் அழுக்கு போக மாட்டேங்குதுன்னு சொல்லி தொடச்சிக்கிட்டே உட்காந்துருக்கணும். தாவேக்காரங்களை பாராட்டணும்ப்பா, சும்மா சொல்லக்கூடாது. ஆனா இப்படியெல்லாம் இருந்தா இந்த பேச்செல்லாம் இப்படி இருந்துச்சுன்னா அந்த தொண்டர்கள் அப்படித்தான் இருப்பாங்க. அவங்கள சொல்லி தப்பே இல்லை. இது எல்லாத்தையும் காட்டிலும் விஜய் அண்ணன் அந்த பொதுக்கூட்டத்தில் அவர் ஃபேஸ் ரியாக்ஷனை பார்க்குறப்பயே அண்ணன் உள்ளுக்குள்ள என்ன நினைக்கிறாரு அப்படின்றது வெளியில அப்படியே வெட்ட வெளிச்சமா அண்ணன் மூஞ்சில படமா தெரியுது. இவங்களெல்லாம் நம்பியா நம்ம இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். நிஜமா சார், இந்த கரிகால மேஜிக் ஷோன்னு ஒன்று பண்ணுவாங்க இல்ல, அதுல மாதவன் வெளியில ஓடிடுவாப்புல, அப்படியே கீழே பூந்து வெளியில ஓடிடுவாரு. வடிவேலு அண்ணன் வெறிக்க வெறிக்க வாசலையே எட்டி பார்த்துக்கிட்டு இருப்பாரு. கிட்டத்தட்ட தவெக தலைவரோட நிலைமையும் அதுதான், விஜயனோட நிலைமை உண்மையிலே அதான் சார். அண்ணன் உண்மையிலே ரொம்ப பாவம். இவங்க எல்லாம் கூட்டி கொண்டாந்து வச்சு அதை ஜோக்கர் ஆக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. உண்மையிலே அவர் முகத்துல ஒரு சின்ன ஒரு பிரைட்னஸ் எப்ப தெரிஞ்சு தெரியுமா? ஆதவண்ணே ஒரு வார்த்தை சொன்னார். அந்த வார்த்தையில தான் அவருக்கு வந்து எப்பா நடந்தா நல்லா இருக்குமேன்ற மாதிரி. என்ன சொன்னார்னா, தூக்கு போட்டுக்குவேன் நான், இங்கேயே இப்பயே தூக்கு போட்டுக்கிறேன். ஆதவண்ணே சொன்னாப்புல, வேற யாரும் சொல்லல. அது சொல்றப்பதான் சாவுல சாவு, நீ எல்லாம் இருக்கிற வரைக்கும் நான்லாம் எப்படி வந்து நல்ல அரசியல் பண்ண முடியும், எப்படி சாவ அப்படின்ற மாதிரியே தான் அவரோட அந்த ரியாக்ஷன் இருந்தது. ஆதவு சும்மா இதுக்கு முன்னாடி எல்லாம் பெருசா பேசல. அதை பெருசா பேசலைன்னா இந்த அளவுக்கு பைத்தியக்கார மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாப்புல. ஆனா இந்த அளவுக்கு பேசல. இப்ப ஸ்ட்ரைட்டா நம்மளும் யாரையாச்சும் வம்புழுப்போமே அப்படின்ற ஒரு நினப்புல மேடையில வச்சு திருமாவளவன் அண்ணனை எவ்வளவு கேவலப்படுத்தணும்னு உள்ளுக்குள்ள நினைச்சிருக்காரு அப்படின்றது அதுலேருந்து வெளியில தெரிஞ்சது. அது அந்த உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்றதுன்னு சொல்லுவாங்க பத்தியலா, இதையெல்லாம் நம்பி பக்கத்துல உட்கார வச்சு வளர்த்து விட்டவருக்கு இந்த நிலைமைன்னா விஜயோட நிலைமையெல்லாம் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கங்க. வெளியிலேருந்து யாரு வந்து விஜய கேவலப்படுத்தவோ அசிங்கப்படுத்தவோ தர தட்டு தட்டவோ முடியாது. இவங்க தான் இந்த வேலையை பார்க்க போறாங்க. இந்த எலெக்ஷன் வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதோட எஃபெக்ட் எந்த அளவுக்கு இருக்கும்னு வந்ததுக்கு அப்புறம் தான் விஜய்க்கு புரியும். இன்னும் மேடையில என்னென்னலாம் பேசுனாப்புல அதைத்தான் பார்க்க போறோம். பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா koothadi gopi. திருமாவளவன் அண்ணன் அடியாளா இல்லவா? அவர் சொல்லியிருக்காப்புல. யாரு? aadhav arjuna, இந்த கிரேட் பொலிட்டீஷியன். அகில இந்தியாவே வந்து இப்ப ஆதவ் அர்ஜுனாவை பார்த்து தான் வாயை பொளந்துகிட்டு இருக்கு. இப்பேற்பட்ட ஒருத்தர் ஏன் இந்திய பிரதமர் ஆகக்கூடாது, ஏன் வந்து அமெரிக்க ஜனாதிபதி ஆகக்கூடாது? இல்லை, அந்த ரேஞ்சுக்கு வந்து ஆதவோட அந்த ஆதரவாளர்கள் வந்து பயங்கரமா ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. திருமாவளவன் அண்ணன் திமுகவோட அடியாளம். உண்மையில அதை கேட்குறப்ப, ஆதவ் பேச்சை முழுசா கேட்குறப்ப அவர் தெளிவா இருக்கிறாப்புலையா, இல்லை அவருக்கு வேற ஏதாச்சும் வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கா, ஏதாச்சும் அடிக்ஷனுக்கு ஏதாச்சும் வந்து இல்லை சொல்ல முடியாதுப்பா, ஏன் அப்படின்றது தெரியல. அந்த மனுஷன் எதையுமே அந்த முழுசா ஒன்று முழுசா ஒரு விஷயத்த பேசு. இங்கே குரங்கு எப்படி தாவும் கிளைக்கு கிளை, அந்த மாதிரி எதையுமே பாதியில் ரோட்டை போட்ட முடிச்சுட்டா பேலன்ஸ் ரோட்டை யார் சார் போடுறது? அதையும் போட்டு முடிங்க. பாதி பாதியாக விட்டுட்டு விட்டுட்டு இந்த வேற ஒருத்தன் வீட்டுக்கு நடுராத்திரி உள்ளே போகிறப்ப திடீர்னு வீட்டுக்காரன் வந்து கதவை தட்டினா அலறி அடிச்சுட்டு ஓடுவாங்க இல்லை, அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஓடிக்கிட்டு இருக்காப்புல. அவருக்கு திமுக மேலே ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அது எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலையா, எம்பி சீட்டு கொடுக்கலையா, இல்லை கட்சியில் எதுவும் பொறுப்பு கொடுக்கலன்ற காண்டா. அதுக்கு தகுதியாக இருந்தால் கொடுக்க மாட்டாங்களா சார்? இல்லை அவரோட பேச்சு முழுக்க முழுக்க எ எதை பற்றி இருக்குன்னா ஒன்லி டிஎம்கே பற்றி மட்டும்தான் இருக்குது. அதாவது அதை வந்து எந்த அளவுக்கு வந்து அவரோட வன்மத்தை கொட்டி தீர்த்து அதை சரி செஞ்சுக்க முடியுமோ அதைத்தான் ஒவ்வொரு தவெக மேடையிலையும் அவர் சரி செஞ்சுக்கிறார். தவெக மேடையை அதுக்காக மட்டுமே அவர் பயன்படுத்திக்கிறார். இப்போ திமுக வந்து தவெகவுக்கு பயந்து பதிமூணு கட்சியோட கூட்டணி வச்சிருக்கான். அதிமுக வந்து எட்டு கட்சியோட கூட்டணி வச்சிருக்கான். முண்டம் இல்லை, ஆக்சுவலி அதை அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா பேசிக்காக இந்த மாதிரி மூளை இருக்கிறவங்கள முண்டம் தான் சொல்லுவாங்க, வேற எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீங்க எல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கூட்டணியில உட்காந்துருக்காங்க அவங்க எத்தனை பேரும். இல்லை ஏதோ இவர் இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சதுனால பிரிஞ்சு கிடந்தவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அவர் எதிர்க்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நீ தான் பாயை விரிச்சு படுத்து கிடந்தீங்க, எவனாச்சும் ஒருத்தன் பக்கத்துல வந்து படுத்தானா? யாராச்சும் ஒருத்தன் பக்கத்துல வந்து படுத்தானா? எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு உன் கூட இருக்கணுன்ற அந்த நினப்பு எங்கேயாச்சும் இருக்கா? ஒரு சின்ன கட்சி, நீ பெருசாலாம் வர வேண்டாம். தமிழ்நாட்டில் வெறும் லெட்டர் பேடு மட்டும் வச்சிருக்க ஏதோ ஒரு கட்சி உங்ககிட்ட வந்து சேரும்னு நீ நினைச்சு பார்த்திருப்பியா? இல்லை எவனுக்காச்சும் அந்த நினப்பு அங்கே இருந்திருக்குமா? உனக்கு வரல, அவனுக்கு வராத வைத்தியர்ச்சலை எங்களுக்குள்ள வச்சு தீர்த்துக்கிட்டா, வேற எதுவும் கிடையாது. அவரோட என்டையர் அரசியல் இவ்வளவுதான் சார். இவங்களுக்கு முதல்ல அரசியல்லாம் என்னன்னு தெரியுமான்றதே தெரிய மாட்டேங்குது. இப்ப இவரை கேட்டியா, பெரியார் சிலையை ஏன் வைக்கல, ஏன் அம்பேத்கர் சிலையை வைக்கல? ஊருக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள போய் பாடுறா, அப்புறம் வாயில நல்லா வருமா வரா? தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கிறதெல்லாம் யாரு? அங்க இருக்க அம்பேத்கர் சிலை என்ன, பெரியார் சிலை என்ன, வள்ளுவர் சிலை என்ன, நேரு சிலை என்ன, காந்தி சிலை என்ன, சுபாஷ் சந்திர போஸ் சிலை என்ன, இவங்கெல்லாம் யாரு? யாரு வச்சா? வெள்ளைக்காரன் கொண்டாந்து வச்சுட்டு போனானா என்ன? இங்க இருக்கிறவங்க தானே வச்சாங்க. ஆவுன்னா வரலாறு திரும்பும். இல்ல வெறுப்பாகுது சார். இவங்க பேச கேட்க கேட்க மண்டை குழம்பி போயிட்டு ஒரு மாதிரி நானே ஆயிட்டேன். எப்பயும் இவ்வளவு தூரம்லாம் வராது. ஆனா அவங்க அந்த அளவுக்கு வந்து நம்மளை உள்ளுக்குள்ள புகுந்து நரம்பு எல்லாம் வந்து தெறிக்க விடுறாங்க. எப்படி பைத்தியம் மாதிரி ஆக்கிடுறாங்க. சைக்கோ கிட்டத்தட்ட ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்த மாதிரி இருக்க மாட்டான் அவங்க பேச்சை கேட்கிறப்ப. வரலாறு என்ன திரும்ப எழுபத்தி ஏழு வரலாறு திரும்பன்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு வரலாறு. அவங்க எது எது நல்லா திரும்பட்டும்ன்றா. திரும்பினதுக்கு அப்புறம் திரும்பிருச்சுன்னு பேசியா? இது வரைக்கும் நீ எலெக்ஷன் எத்தனை எலெக்ஷனை நீங்க பார்த்துருக்கீங்க? எவ்வளவு எலெக்ஷனை நேரடியாக தேர்தல் மேலாண்மை இவர் தேர்தல் மேலாண்மை இவர் செயலாளரா பொருளாளரா? இது வரைக்கும் எவ்வளவு எலெக்ஷனை நீ கண்டக்ட் பண்ணியிருக்க? எலெக்ஷன்னா முதல்ல அதிகபட்சம் நீ ஓட்டு போட எங்கேயாச்சும் போயிருக்கியா முதல்ல? இல்லை எங்கேயாச்சும் ஓட்டு போட போயிருக்கியான்னு கேட்கற. இதுக்கு முன்ன உன்னை எப்ப எல்லாருக்கும் வெளியில தெரியும்? நீ விசிகால இருக்கும்போது திமுக இருக்கிறப்பையும் தெரியாது, விசிகால இருக்கிறப்பையும் தெரியாது. என்னைக்கு நீ விசிகால இருந்து வெளியில வந்து விஜய் கட்சியில சேர்ந்து அன்னைக்கு தான் உன்னை எல்லாருக்குமே தெரியும். அது வரைக்கும் நீ எல்லாம் யாரு அப்படின்னு சொல்லி உங்க வீட்டுக்கு மட்டும்தான் தெரியும். கரெக்டு தானே? நீ உள்ளுக்குள்ள என்னென்ன பண்ணிட்டு இருந்த உன்னை நம்பி ஏன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க? ஏன்னா ஃபேமிலியில இருக்கவனே உன்னை நம்புறது கிடையாது. உங்க மச்சான்ட கேட்டா கதை கதையா சொல்லுவாப்புல, வண்டியில் அள்ளி சாணி மாதிரி கொட்டுவாப்புல. போய் கேட்டு பார்த்தா தானே தெரியும் உங்க லட்சணம் என்ன அப்படின்றது. அடிச்சு வரட்டாங்க, அவனையெல்லாம் நம்பாதே, அது ஒரு ஃப்ராடு. நான் சொல்லல, உங்க மச்சான் சொன்னது. நம்ம போயிட்டு அதையெல்லாம் பேச முடியுமா சார்? இல்ல திமுக ஊழல் கட்சி ஊழல் கட்சி, சரி நான் ஊழல் கட்சி என்ன பண்ணுச்சு ஊழல்? எடுத்து எங்கேயாச்சும் கோர்ட்ல இது வரைக்கும் தீர்ப்பாயிருக்கா? கன்விக்ட் ஆயிருக்கா? ப்ரூவ் பண்ணிருக்காங்களா? நீ மட்டுமா சொல்ற? ஒட்டுமொத்த அஞ்சா பிரதமர் பாஜக கட்சி எல்லாம் சொல்லுது. இது வரைக்கும் ஏன் பாஜக ஆட்சியில தானே இருக்கு? ஏன் பாஜ நான் தெரியும் பத்து வருஷமா பாஜக பவர்ல தானப்பா இருக்கு. ஒண்ணுமே இல்லாதவனே தூக்கி உள்ள வச்சு எலெக்ஷன் டைம்ல எதுவுமே செய்ய விடாம பண்ணவங்க தானே அவங்க. அவங்க நினைச்சா அதை செய்ய முடியாதா என்ன? ஆதாரம் இருக்கு, ஊழல் இருக்கு, ஊழல் இருக்குன்னா நீங்களும் ஏன் ஊழல் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? போயிட்டு ஆளை தூக்கி உள்ள போடுங்க சார். அது ஐயா ஸ்டாலினாவே இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், இல்லை ஒட்டுமொத்த திமுக அமைச்சரவையாவே இருக்கட்டும், தூக்கி உள்ள போடு. முடிஞ்சா தூக்கி உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் பேசு. இல்ல எதுக்கெடுத்தாலும் இதை உன்னை கொண்டு வந்துடுறாங்க திமுக திமுக திமுக. சாய் இவ்வளவு இது வெறி பிடிச்சாரா தெரியும், பைத்தியம் ஆயிட்டாங்க போல சார். ஏன்னா ஒன்றும் பண்ண முடியல, இவங்களை பத்தி நம்மளால எதுவும் செய்ய முடியல. அதனால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு தூரம் மொட்டையை அவதூற பரப்ப முடியுமோ பரப்பிக்கிட்டே இருப்போம். இதானே உன் வேலை. இதுல நீ திமுக மட்டும் பேசியிருந்தா பரவாயில்ல, தேவையில்லாம எதுக்கு விசிகா வலுத்த? இருபது பேர் இருக்க கட்சியா?
இருபது பேர் இருக்க கட்சி எல்லாம் நான் தெரியாம தான் கேட்கிறேன். உன்னையெல்லாம் கூட நம்பி வச்சிருந்தாரு பத்தியா, அவரை சொல்லணும். இவ்வளவு அரசியல் அனுபவம் இருந்தும் இதெல்லாம் நம்ம வச்சுக்கலாமா வேணாமான்னு யோசிக்காம ஏதோ உங்ககிட்ட ஒரு நல்ல குணத்தை அவர் பார்த்து வந்திருப்பாரு. இல்ல இது மேல வர்றதுக்கு வழி இருக்கு, இதுக்கு கொஞ்சம் ஸ்கோப் இருக்கு அப்படின்னு நினைச்சு கூட வச்சு தூக்கிட்டு வரலாம்னு நினைச்சிருப்பாப்புல. அப்படி தூக்கிட்டு வந்தவர் தான் இன்னைக்கு அவர் தலை மேல எதை தூக்கி கொட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இருபது கட்சி இருபது பேர் தான் இருக்காங்களாம், வேற யாருமே அந்த கட்சியில இல்லையா. திருமாவளவன் அண்ணன் அடியாளா. திருமாவளவன் அண்ணன் திமுகவுக்கு அவர் இறங்கி திமுகவுக்காக என்ன வேலையை இது வரைக்கும் பார்த்து ஏதாச்சும் ஒண்ணு மொட்டையா சொல்றீங்களா? ஏதாச்சும் ஒண்ணு சொல்லு பாப்பா, அவ்வளவுதான் உனக்கெல்லாம் மரியாதை. இதுக்கு மேல உங்களுக்கு மரியாதையே கிடையாது சார். என்னைக்கு திருமாவளவன் அண்ணன் அடியாளு நீ சொன்னியோ அன்னை தனிச்சின்னத்துல நின்றுருக்காரியா தெரியும்ல. திமுகவை எதிர்த்து எவ்வளவு போற மதுக்கடை கூட்டணியில இருக்கிறவங்க தான் மது ஒழிப்புக்கு இறங்கி கடையை மூடுங்கன்னு சொல்லி இறங்கி போராடினாரு. எவன் கூட்டணி கட்சியில இருக்காம இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன் சொல்லுங்க பார்ப்போம். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சொல் ஏதாச்சும் அந்த அந்த கட்சியில இருக்கிறப்ப அந்த கட்சியில என்ன நடந்துச்சுன்னா தெரியுமா? எதுவுமே தெரியாது. ஏதோ நாம பெரிய பருப்பு, நாம தான் பலூனு, நாம பறந்தா எல்லாரும் பார்ப்பாங்க, கல்லை தச்சு உடச்சு ஒண்ணு இல்லாம காலி பண்ணி விடுவாங்க தெரியுமா? அதுக்கப்புறம் கூப்பிட்டு வருத்தப்பட்டாங்களே, இவ தப்பா சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்களே. என்ன தப்பா, நீ என்ன தப்பா இது வரைக்கும் நீ எது தப்பா பேசல சொல்லு? நீ பேசுறதெல்லாம் எல்லாருக்குமே சரியா தான் போய் சேர்ந்துருக்கு. ஏற்கனவே ஒன்று கலப்புனிய, அங்கே பங்களாதேஷ்ல நடந்த மாதிரி வன்முறை வரும், ஜென்சி கிட்ஸை பத்தி தெரியாது, பத்தி எரியும். அதுக்கப்புறம் போயிட்டு காலில் விழுந்து கதறிய, யார்கிட்ட கதறின? அது சரியா தானே? அப்புறம் ஏன் டெலீட் பண்ண அந்த ட்வீட்டை போட்டியில்? அப்படியே எப்ப பார்த்தாலும் தப்பா பேசிட்டேன் தப்பா பேசிட்டா தப்பா புரிஞ்சுட்டா. எல்லா நேரம் ஏதாச்சும் ஒரு நேரம் வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டான்னா அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களா? எல்லா நேரமும் நீ பேசுறத தப்பாவே புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க சரியா தான் புரிஞ்சிருக்காங்க, நீ தான் எல்லாத்தையும் தப்பா பேசியிருக்க, சரிதானே? ஐயா திருமாவளவன் அண்ணன் முன்னாடி போயிட்டு நேரடியா சொல்லு பாப்பா, உங்க கட்சியில வரும் இருபது பேர் தான், நீ இருக்கிறதெல்லாம் கட்சியே கிடையாது, உங்களை எல்லாம் நாங்க ஆளாவே மதிக்கிறது இல்லை, சொல்லு பாப்போம். சொல்லிட்டு வந்துரு பாப்போம். இது வரைக்கும் அதான் அவங்க பேசுறாலும், ஏன்னா அவங்க பேசுறதுக்கு ஏன் எதிர்பேச்சு வைக்கிறது இல்லைன்னா அவர் பேசுறதுக்கு எதிர்பேச்சு வைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஏதாச்சும் அரசியல் தெரியணும்ல, அந்த அளவுக்கு ஏதாச்சும் சரக்கு இருக்கணும்ல உள்ள. ஒன்றும் கிடையாது. சும்மா வாயில விசில வச்சுட்டு நீனு ஊதிட்டு பேசாம இருந்துரு. தயவு செய்து இதுக்கு மேல எதுவும் பேசாதீங்க. பேசுனீங்கன்னா அது அவங்கள அவமானப்படுத்துதா நீ நினைக்கலாம். ஒட்டு மொத்தமா உங்க கட்சியை கேவலம், இதுக்கு மேல எவனாலும் கேவல மேல போட்டு தான் கட்சியை தான் கேவலப்படுத்துறதுக்கு உங்களால மட்டும்தான் சொல்ல முடியும்.
அப்புறம் இத்தனை நாள் அவர் கூட இருந்து உண்மையில அது அவருக்கு அவமானம். இத்தனை நாள் அவர் கூட இருந்து எதையுமே கத்துக்காம கேவலம் ஒரு அடிப்படை கூட இல்லாம போயிட்டு அங்கே போய் சேர்ந்துருக்க பத்தியா, அது அவருக்கு அவமானம். அவர் அதை நினைச்சு ஃபீல் பண்ணுவாரு. இவன் இத்தனை நாள் எதுக்கு சும்மா தண்ணி கேன் வந்து போனவன் கூட ஏதோ ஒரு விஷயம் நம்மள்ட்ட கத்துக்கிட்டு போயிருக்கான்டா, இவன்லாம் என்னடா கத்துக்கிட்டு போயிருக்கான் ஃபீல் பண்ணுவாரா மாட்டாரா? இதுதான் இவங்க பண்ணியிருக்குது. தி திருமாவளவன் அடியாளு பேசுங்க எவ்வளவு அதான் விழுகிற இந்த இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல என்ன அடி விழுகுன்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நாற்பத்தி நாலு பர்சன்ட் எண்பத்தி நாலு பர்சன்ட், ஏன் நூத்தி ஐம்பது பர்சன்டேஜ் கர்நாடகாலேருந்து ஓட்டு போறதுக்காக வர போறாங்க தமிழ்நாட்டுக்குள்ள, கேரளாலேருந்து விஜய்க்காக ஓட்டு போறதுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வர போறாங்க. சொல்லி விடு, என்ன இப்ப யார் என்ன கேட்க போறா? எலெக்ஷன் முடிஞ்ச ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தெரியும் அடி வாங்கினது யாரு, அடி கொடுத்தது யாரு, ஓராம உதவி. அதான் இதுக்கப்புறம் அந்த வாயெல்லாம் பேசுமான எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன பேச போறாங்கன்றது இப்பயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்பாங்க. ஏன்னா அவங்க நல்லாவே தெரியும், ஒன்னு ரெண்டு ஜெயிச்சா பெரிய விஷயம், ஒன்னு ரெண்டு ஜெயிச்சா எழுபத்தி ஏழு வரலாறு திரும்ப திரும்ப ஒட்டுமொத்த தமிழ்நாடு திரும்ப பாருங்க, எதிரா திரும்பி உட்காரும் அன்னைக்கு பார்த்துக்கோ. நன்றி.